நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பிரிவு பார்த்தீங்கன்னா கண்ணு கிடேரிக்கனோட பால் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவையில் ஒரு தெளிவான செவலைச்சட்டை மாடு மீண்டும் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட கண்ணு பார்த்தீங்கன்னா கிடேரிக்கணுங்க. கண்ணுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு அறுபது நாளுக்குள்ளே இருக்குங்க கண்ணு. கண்ணு மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், கண்ணும் தெளிவான கண்ணு கிடேரிக்கணுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு நாற்பத்தி ஒம்பது ரூபா மட்டுமே விலை சொல்லக்கூடிய ஒரு செவலை சட்டை மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு ஒரு தெளிவான மாடு, விலையும் ரொம்ப ஒரு கம்மியான விலையில், கண்ணும் கிடரிக்கனோட ரெண்டும் ஒரு நல்ல முதல், அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடேரி கண்ணுங்க. கண்ணுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும் மினிமம், நாற்பத்தஞ்சு டு மேக்ஸிமம் இருந்தால் ஒரு ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளைக்குள்ளே தான் இருக்கணுங்க. கண்ணும் தெளிவான கண்ணுங்க. கண்ணு மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், தப்பான சுழியல் எதுவும் இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், பிடிச்சிக்கலாம். ரெண்டு நேரம் ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டியில், அதுவும் நல்லா ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடு ஒரு கம்மியான விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா மொட்டை மாடுங்க. பால் ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதிமூணு லிட்டர் கறக்குங்க. பால் கண்டிப்பாக ஒரு பதிமூணு லிட்டர் குறையில்லாமல் கறக்கக்கூடிய நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. சென மேலே நம்ம ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா கண்டிஷனுக்கு விற்கக்கூடிய அந்தளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. மாட்டை தேத்துனோம்னா கண்டிப்பாக மாடு பார்க்க இன்னுமே நல்லா பெரிய மாடாக தெரியுங்க. இப்போவே மாடு நல்லா பெரிய மாடாக தான் இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நம்ம நாற்பத்தி மூணு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த நாற்பத்தி மூணு ரூபா விலையும் நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். விலை ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க.